ஹாய் காய்ஸ், நம்மளுடைய பள்ளி கல்வித்துறையிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. 28/1/2026 நடைபெற இருந்த கலந்தாய்வு தள்ளி வைக்கணும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன்லாம் எழுதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகியிருந்தாங்க, ஆனால் தள்ளி வச்சுட்டாங்க. சரி, மீண்டும் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேதி கொடுத்துருக்காங்கன்னு அந்த வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி வெற்றி பெற்ற அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இது மாதிரி தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும், ஆசிரியர் வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா 23/1/2026 ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 12/7/2025 வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த குடிமை பணிகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்தர், தட்டச்சர் நிலை 3 இந்த மாதிரி பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் 28/1/2026 கலந்தாய்வு நடைபெறதா இருந்துச்சு. இது தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் காணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் அல்லாத பதவி, அதாவது இளநிலை உதவியாளர் வந்து பார்த்தீங்கன்னா 132 வேகன்சியும், அதே மாதிரி தட்டச்சர் பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14 வேகன்சியும், வேற என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா அதே மாதிரி சுருக்கெழுத்து தட்டச்சு நிலை 3ல வந்து பார்த்தீங்கன்னா 12 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதோட பெயர் பெட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 28/1/2026 வந்து பார்த்தீங்கன்னா இணைய வழி அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே போஸ்டிங் போடணும் அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலந்தாய்வு கொடுப்பாங்க. அந்த கலந்தாய்வு தான் 22/1/2026 எல்லா மாவட்ட கல்வி அலுவலகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றறிக்கை அனுப்புனாங்க. அதில் என்னன்னா 28/1/2020 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒத்தி வைக்கிறாங்க. நிர்வாக காரணங்களுக்காக ஒத்தி வைக்கப்பட்ட 6/2/2026 அன்று நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த விவரத்தை யாரெல்லாம் எக்ஸாம் எழுதி வெற்றி பெற்றாங்களோ அவங்களுக்குலாம் தெரியப்படுத்துங்க. 6/2/2026 நடைபெறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. 23/1/2026 தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே இந்த பள்ளி கல்வித்துறையில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்துருந்துச்சு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருப்பீங்க. விண்ணப்பிச்சு எல்லாமே எக்ஸாம் எழுதி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்று அவங்களோட லிஸ்ட் எல்லாமே வெளியே வந்திருக்கான். அவங்களுக்கு எங்கெங்கே போஸ்டிங்க்கு யார் யார் எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுறதுக்கு கலந்தாய்வு 28/1/2026 நடைபெறதா இருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கப்பட்டு 6/2/2026 நடைபெறும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் விஷயமே இருக்குது. யாராவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் யாராவது இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சோசியல் மீடியா வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க. இது மாதிரி அப்டேட்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை உங்களுக்கு சொல்கிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.